வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். எதிரி எதை ஆதரிக்கின்றானோ அதை நீ ஆதரிப்பாயாக, எதிரி எதை எதிர்க்கின்றானோ அதை நீ ஆதரிப்பாயாக என்று ஒரு அரசியல் தத்துவார்த்த கூற்று உண்டு. இதுதான் அரசியல் ராஜதந்திரத்தின் அகர வரிசை. அதை விடுத்து எதிரி எதை விரும்புகின்றானோ அதை நாமே செய்வது என்பது நமது அழிப்புக்கு நாமே குழியை வெட்டுவதாகும். இன்று இலங்கை அரசியலில் சிங்கள தேசம் தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்பதில் கங்கணம் கட்டி நிற்கின்றது. இதிலிருந்து பொது வேட்பாளர் தமிழ் மக்களுக்கு நன்மை பயக்க வல்லது என்பதும் அது சிங்கள தேசத்துக்கு தீமை பயக்கக்கூடியதோடு சிங்கள தேசத்தை சிக்கலில் சிக்க வைப்பதாக அமையும் என்பதையும் வெளிக்காட்டி நிற்கிறது. முடிந்தால் குடும்பியை பிடி, முடியாவிட்டால் காலை பிடி என்றதொரு சிங்கள பழமொழி உண்டு. அதை இன்றைய ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள தலைவர்கள் வெளிப்படுத்துகின்றனர். அதில் முதல் கட்டமாக சிங்கள அரசியல் தலைவர்கள் நாம் தமிழ் பொது வேட்பாளரை ஒரு பொருட்டாக கருதவில்லை என ஆரம்பத்தில் குறிப்பிட்டார்கள். ஆனால் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் என்பது உறுதியாகி வலுவடைகின்ற நிலையில் வடக்கு நோக்கி சிங்கள தலைவர்கள் படையெடுக்க தொடங்கிவிட்டனர். கடந்த கால எட்டு ஜனாதிபதி தேர்தல்களின் போதும் எந்த ஒரு சிங்கள ஜனாதிபதி வேட்பாளரும் வடக்கு பகுதிக்கு வந்தது கிடையாது. ஆனால் இப்போது பொது வேட்பாளர் ஒருவரை தமிழ் மக்கள் நிறுத்தப் போவதாக அறிவித்ததும் சிங்கள தேசத்திலிருந்து ரணில் விக்ரமசிங்க வடக்கில் ஆறு நாள் முகாமிட்டு தங்கினார். சஜித் பிரேமதாசவும் அதே போன்று ஏழு நாட்கள் தங்கி நின்றனர். அனுரகுமார திசாநாயக்க நான்கு நாட்கள் தங்கி நின்று தமிழ் மக்களிடம் தமக்கு வாக்களிக்கும்படி வேண்டி நிற்கின்றனர். சிங்கள தலைவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு வடபகுதிக்கு வந்து முகாமிட்டிருந்தது தமிழ் மக்களிடம் வாக்கு கேட்பது என்பது இலங்கை அரசியலில் அதிசயம்தான். விந்தையிலும் விந்தைதான். ஆனாலும் இந்த அதிசயத்தை நிகழ வைத்தது சிங்கள பௌத்த மதம் கொண்ட ஜானிகளை தமிழ் பொது வேட்பாளர் என்ற அங்குசம்தான் என்று சொல்ல வேண்டும். தமிழ் மக்கள் கெஞ்சுகின்ற போது சிங்கள தரப்பு மிஞ்சி நின்றது. இப்போது தமிழ் மக்கள் மிஞ்சி நிற்கின்ற போது சிங்கள தரப்பு கெஞ்சி நிற்கின்றது. இதை பார்க்கின்ற போது மயிலே மயிலே என்றால் மயிலிறகு போடாது என்ற தமிழ் பழமொழிதான் நினைவுக்கு வருகிறது. தமிழர் நிலத்துக்கு சிங்கள மக்களின் படையெடுப்பு என்பது தமிழர்கள் தமக்கு பின்னே நிற்க வேண்டும், அவர்களில் தனித்துவமாக நிற்கவும் கூடாது, தனித்துவமாக சிந்திக்கவும் கூடாது என்பதில் அவர்கள் கண்ணும் கருத்துமாக உள்ளனர். அதோடு தமிழ் மக்கள் ஐக்கியப்பட்டு நிற்கக்கூடாது, கட்சிகளாக பிரதேசங்களாக பிளவுபட்டு நிற்க வேண்டும். அவ்வாறு பிளவுபட்டு நிற்கின்ற போதுதான் தமக்கு தேவையானவர்களை விலைக்கு வாங்கவும் தமக்கு தேவையானவர்களை கோடாளி கம்புகளாக பயன்படுத்தவும் முடியும். அதுவே சிங்கள அரசியல் சித்தாந்தமாக எப்போது உள்ளது. ஆனால் தமிழ் பொது வேட்பாளர் என்பது தமிழ் மக்களையும் கட்சிகளையும் ஐக்கியப்படுத்துகின்றது. தமிழ் மக்கள் ஒரு குரலாக ஒலிக்க முற்படுகின்றார்கள். இதன் மூலம் சிங்கள தேசத்தோடு தமிழ் மக்கள் சேர்ந்து வாழ தயாரில்லை, அவர்கள் தனித்துவமாகவே வாழ முற்படுகின்றார்கள் என்ற செய்தியை சொல்வதனூடாக தமிழர்கள் சர்வதேச அரசியலை நோக்கி வெற்றிகரமாக முன்னோக்கி நகர்ந்து விடுகின்றார்கள் என சிங்கள தேசம் அச்சப்படுகிறது. இதனை அடுத்து அடுத்த கட்டமாக இப்போது சிங்கள தேசத்தின் ஊடகங்கள் தமிழ் மக்கள், அதாவது தமிழ் பொது வேட்பாளரை இனவாதத்தோடு சித்தரிக்க தொடங்கிவிட்டன. ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் என்பது தமிழ் மக்களின் அரசியலிலும் மிகச்சரியான முடிவே என்பதையே இது சுட்டி நிற்கின்றது. Colombo இல் பிரபல ஆங்கில ஊடகமான ஒரு செய்தி நிறு பத்திரிகை சொல்லியிருந்தது. இந்த இது இதுக்கு பின்னால், அதாவது இந்த பொது வேட்பாளர் விடயத்துக்கு பின்னால் பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கின்றன என்று சொல்லியும் அரசியல் இனவாதமும் தமிழர்கள் மீதான தென்னிலங்கை ஊடகங்களின் வன்மங்களும் தெளிவாக அங்கு வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. பொதுமக்கள் ஜனாதிபதி வேட்பாளர் கோருபவர்களில் முன்னாள் விடுதலை புலிகள் போராளிகளினால் உருவாக்கப்பட்ட கட்சி எதிர்வரும் தேர்தலில் தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளர் நிறுத்தும் என சொல்லுகிறது. இவ்வாறு சொல்வதன் மூலம் சிங்கள தேசத்தில் சிங்கள மக்களுக்கு தமிழ் மக்களின் ஜனநாயக உரிமைகளை இந்த விடுதலை புலிகள், அதாவது பயங்கரவாதம் என்ற சாயத்தை பூசி தமிழ் மக்களுக்கு எதிராக சிங்கள மக்களை தூண்டச் செய்வதனூடான அடிப்படை நோக்கமாகும். அதாவது ஏற்கனவே சிங்கள தேசத்தில் இவன் இந்த அமைப்பு பற்றி கட்டமைக்கப்பட்ட கருத்தாக இந்த அமைப்பு பயங்கரவாதிகள் என்றும் அவர்கள் ஜனநாயக விரோத சக்திகள் என்றும் சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் என்றும் சிங்கள மக்கள் மத்தியில் பரப்பப்பட்ட கருத்து சிங்கள மக்களின் ஆழ்மனதில் வந்து வலுவாக பதிந்து விடப்பட்டிருக்குது. இந்த நிலையில தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதில் இந்த படையினர் இல்லாட்டி இந்த அணியினர் இந்த அமைப்பினர் வந்து முன்னிற்கின்றார்கள் என்றால் சிங்கள மக்கள் மத்தியில் இதற்கான பெரிய எதிர்ப்பு அலை அணியொன்றை ஏற்படுத்தும். சிங்கள தரப்புல இந்த அமைப்பினரை வெல்லக்கூடிய ராஜதந்திரமிக்க ஒருவரை சிங்கள மக்கள் தெரிவு செய்வதற்கான அரசியல் கருத்தியல் சூழலை உருவாக்குவதும் தான் இதனுடைய முதலாவது நோக்கமாக அமைந்திருக்கிறது. சிங்கள மக்களின் பார்வையில தமிழ் மக்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போகின்ற போது அதனை அந்த அமைப்பினருடைய பெயரை சொல்லி இல்லாட்டி அந்த அமைப்பினரை குறிப்பிட்டு தமிழ் மக்களின் ஜனநாயக உரிமையை சிங்கள மக்கள் எதிர்த்து மறுக்கின்ற கருத்துருவாக்கத்தினை ஏற்படுத்தும் நோக்கத்தினை கொண்டது. இதன் மூலம் சிங்கள தேசத்தில் இனவாத பூதத்தை மீண்டும் கிளப்பிவிட தென்னிலங்கை ஊடகங்கள் முற்படுவது வெளிப்படையாகவே தெரிகிறது. தமிழர் தாயகத்தில் தமிழ் மக்கள் ஒரு ஜனாதிபதி பொது வேட்பாளரை நிறுத்துவதைக் கண்டு சிங்கள தலைவர்கள் மாத்திரம் அச்சப்படவில்லை, சிங்கள ஊடகங்களும் சிங்கள கருத்துருவாக்கிகளும் சிங்கள ராஜதந்திரிகளும் அச்சப்படுகின்றார்கள் என்பதை மேற்படி செய்திகளை வெளிக்காட்டி நிற்கின்றது. கடந்த எட்டு ஜனாதிபதி தேர்தல்களிலும் தமிழ் மக்கள் சிங்கள தலைவர்களின் பின்னே நின்றதையோ அல்லது சிங்கள தலைவர்களுக்கு வாக்களித்ததையோ வழக்கமாக கொண்டிருந்தனர். எனவே வழக்கம் போல தமிழ் மக்கள் இந்த சிங்கள தலைவர்களுக்கு பின்னே நிற்பார்கள் அல்லது விரும்பியோ விரும்பாமலோ இவர்களுக்கு வாக்களிப்பாளர்கள்.
தமிழர்கள் மரமாக நிற்காமல் சிங்களம் என்ற மரத்தில் பற்றி படரும் கொடி போல இல்லாட்டி படர்கொடி போலவே இலங்கை தீவில் தொடர்ந்தும் இருக்க வேண்டும் என்ற சிங்கள தேசத்தின் கனவு தமிழ் பொது வேட்பாளர் என்ற முடிவோடு உடைக்கப்பட்டு விட்டது. தமிழர் சு மக்கள் சுயமாக முடிவெடுத்து மரமாக நின் எழுந்து நின்று விருட்சமாக வளர்வது சிங்கள தலைவர்களால் பொறுக்க முடியாததுதான். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பின் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது நிறுத்த வேண்டுமென அதாவது அபூர்வமான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட போதிலும் ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள தலைவர்களுக்கு வாக்களிப்பது நிலைப்பாட்டையே தமிழ் அரசியல்வாதிகள் எனப்படுவோர் எடுத்து அதையே தமிழ் மக்கள் மீது திணித்து சிங்கள தலைவர்களுக்கு வாக்களிக்க வேண்டி நின்றது. ஆனால் இந்த நிலை இன்று மாற்றப்பட்டு விட்டது. இது சிங்கள கட்சிகளோடு ஒத்தோடிகளாக இருந்த நமது தனி நலன்களை சுவீகரித்துக் கொண்ட தமிழ் அரசியல்வாதிகளும் ஒரு பலத்த அடியாகவே அமைந்துவிட்டது. தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் மக்களுக்கு எதிராக சிங்கள தலைவர்கள் என்று கூறி அவர்களை நிராகரித்து தமிழ் மக்களுக்கு ஏதேனும் செய்ய கூடியவர்கள் என்று ஆதரித்த அனைத்து சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்களும் கடந்த காலங்களில் முதுகிலேயே குத்தி இருக்கின்றார்கள். இத்தகைய கசப்பான வரலாற்று உண்மைக்கும் படிப்பினைகளுக்கும் பின்னர் தான் இன்றைய அரசியல் சூழலில் தமிழ் மக்கள் தமது இறைமையை தாமே கையில் எடுப்பதற்கும் தமது ஐக்கியத்தை நிலைநாட்டுவதற்கும் இலங்கை அரசியலில் தமது ஜனநாயக உரிமையின் வகிபாகத்தை வெளிப்படுத்துவதற்கும் தமிழ் மக்களின் தனித்துவத்தை வெளிப்படுத்துவதற்கும் தமிழ் தேசியத்தை மீள கட்டுமானம் செய்வதற்குமான ஒரு அரிய வாய்ப்பாக ஜனாதிபதி தேர்தல் அமைவது அமைந்து காணப்படுவதனால் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துவதற்கு தமிழர் அறிவுசார் சமூகம் சரியான நேரத்தில் சரியானதொரு நல்லதொரு முடிவை எடுத்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். தொடர்ச்சியாக தமிழர் பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவது உறுதி. ஜார் அந்த வேட்பாளர் என்பது வெகு விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலும் குறிப்பாக சிங்கள தலைவர்கள் இல்லாட்டி சிங்கள தலைமைகள் வடக்குக்கான விஜயம் என்று காணப்படுகிறது. இந்த நிலையில எவ்வாறான நகர்வுகளோடு நகரப்போகின்றது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். சந்திப்போம்.